சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. PunnagaiRamayanam Kishkindha ஸ்பந்தத்தின் மூன்றாவது புன்னகையை இன்றைய தினம் நாம ரசிக்க உள்ளோம். இந்த மூணாவது புன்னகையிலிருந்து ஆறாவது புன்னகை வரை, அதாவது மூணாவது ஸ்லோகத்திலிருந்து ஆறாவது ஸ்லோகம் வரை வரிசையா 4 ஸ்லோகங்கள் சுக்ரீவனை பார்த்து ராமன் பூத்த புன்னகையின் வர்ணனையாக அமைந்துள்ளன. இப்போ அந்த நாளுல முதல் புன்னகை, சுக்ரீவனுக்காக பூத்த 4 புன்னகையிலே முதல் புன்னகை கிஷ்கிந்தா ஸ்பந்தத்தின் மூன்றாவது புன்னகை. இப்போ காட்சி என்னன்னா, ஹனுமான் ராமலக்ஷ்மணர்களை அழைத்து கொண்டு சுக்ரீவனிடம் செல்கிறார். சுக்ரீவனுக்கும் ராமனுக்கும் நட்பு ஏற்படுத்தி வைக்கிறார். அப்படி சுக்ரீவனோடு நட்பு கொண்ட போது ராமன் சுக்ரீவனை பார்த்து புன்னகை செய்கிறான். வாங்கோ ரசிக்கலாமா? உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் புன்னகை ராமன் முன்பு ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க நீங்கள் தயாராக இருப்பீர்கள். ஸ்லோகத்தை முதல்ல சேவிச்சிருவோம். நீதஸ்யாத நிஜாந்திகம் தவ விபோ வாதாத்ம ஜாதேன தம் சுக்ரீவம் நயனாகிரதः கலயதः மித்ரம் ச மித்ராத்மஜம் தத்விருத்தம் ச யதா ததம் ஸ்ருதவதோ யன்னாம மந்தஸ்மிதம் சஞ்சாதம் வதனாம்புஜே ததிதமிதி ஆனந்தவானஸ்மியகம். இப்போ வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார், வடுவூர் ராமனை பார்த்து சொல்றார், ராமா நீதஸ்யாத நிஜாந்திகம் தவ விபோ, ராமா ஹனுமான் உன்னை தன்னுடைய திருத்தோள்களிலே சுமந்து கொண்டு சுக்ரீவனுக்கு அருகே அழைத்து செல்கிறார். வாதாத்ம ஜாத்தேன தம், வாயு புத்திரனாகிய ஹனுமான் தன் தோள்ல உன்னை எழுந்தருள பண்ணிண்டு சுக்ரீவனுக்கு அருகே அழைத்து செல்கிறார். சுக்ரீவம் நயனாகிரத கலயதா, அப்போதுதான் ராமா நீ எந்த சுக்ரீவனை தேடிக்கொண்டு பம்பை பொய்கை கரையில் உள்ள மரங்களை எல்லாம் பார்த்தாயோ, மரக்கிளையிலெல்லாம் இருக்கானா இருக்கானான்னு எந்த சுக்ரீவனை பார்த்தாயோ அந்த சுக்ரீவன்ட்ட ஹனுமான் உன்னை நேரையே கொண்டு போய் சேர்த்துட்டார். அப்படி சுக்ரீவனை கண்ணெதிரே பார்த்தாய், பார்த்து அவனோடு நட்பு கொண்டாய். எப்படி? மித்ரம் ச மித்ராத்மஜம். சுக்ரீவன் யாருன்னா மித்ரனுடைய மகன், அவனை நீ மித்ரனாவே ஆக்கிட்டேன்னார். ஏன்னா மித்ரன் என்ற வார்த்தை சூரியனை குறிக்கும். சுக்ரீவன் யாருன்னா மித்ரன்னு பெயர் பெற்ற சூரியனுடைய மகன். இப்ப ராமனுக்கு அவன் என்னவானானா மித்ரனாவே ஆயிட்டானா. மித்ரன்னா நண்பன்னு ஒரு அர்த்தம். அப்போ சூரியன் என்ற மித்ரனுடைய மகனாகிய சுக்ரீவனை நண்பனாக மித்ரனாக ராமானி ஆக்கி கொண்டாய். அக்னி சாட்சியாக சுக்ரீவனும் ராமனும் நட்பு கொள்கிறார்கள். அப்ப என்னாச்சான்? தத் விருத்தம் ச யதா ததம் ஸ்ருதவதா என்னாம மந்தஸ்மிதம். அந்த சுக்ரீவன் தன்னுடைய கதையெல்லாம் சொல்றான். ராமா நீதான் மனைவியை இழந்திருக்கேன்னு சொல்ற, நானும் அதே நிலையில தான் இருக்கேன். ஏன்னா என்னுடைய அண்ணன் வாலி எங்கிட்டேந்து ராஜ்யத்தையும் பறித்து என் மனைவி ருமாவையும் பறித்து என்னை இப்படி ரிஷ்யமூக மலையிலே மறைந்து வாழும் நிலையில வச்சிருக்கான். ஏன்னா ரிஷ்யமூக மலைக்கு வரக்கூடாதுன்னு மதங்க முனிவர் வாலிக்கு சாபம் கொடுத்திருக்கார்.
அதனால இந்த மலை பக்கம் வரமாட்டான். நான் அவனுக்கு பயந்து ஒளிந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ உனக்கும் அதே நிலைமை, எனக்கும் அதே நிலைமை. உன் மனைவியை உனக்கு நான் பெற்றுத் தருகிறேன், என் மனைவியை எனக்கு நீ பெற்றுக் கொடு என்று சுக்ரீவன் சொல்ல, அக்னி சாட்சியாக இனி நீயும் நானும் நண்பர்கள். உன் இன்ப துன்பங்கள்லாம் எனக்கு வரும் இன்ப துன்பமா நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு வரும் இன்ப துன்பங்கள்லாம் உன்னுடையது. இப்படி நாம இருவரும் அப்படி ஐக்கியமாயிட்டாலும், ஐக்கியம்னா அதுக்காக ஒருத்தர் இல்லாம போயிட்டா ஒன்னா கலந்துட்டான்னு அர்த்தம் இல்லை, உள்ளத்தால் இணைந்து விட்டார்கள். ஐக்கியமாயிட்டான்னா அந்த பாவம் மனசு ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடுத்துங்கிறது தாத்பரியம். இன்ப துன்பங்களை சமமாக பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லிட்டா. அந்த நேரத்தில் ராமா நீ புன்னகை செய்தாயே, சஞ்சாத்தம் வதனாம்புஜே ததிதம் இதி, அப்போது உன் முகத்தில் பூத்த அதே புன்னகை தான் இப்ப வடுவூர்ல எங்களுக்கு நீ காட்டுகிறாய் என்று புரிந்து கொண்டு ஆனந்த வானஸ்மியகம். இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஆனந்தமா இருக்குங்கிறார் வில்லூர் சுவாமி. என்ன காரணம்னா, சுக்ரீவனை பார்த்து நீ எனக்கு நண்பன், உன் இன்ப துன்பத்தை எல்லாம் நான் சமமா பகிர்ந்துக்கிறேன் வான்னு கை கோத்து நட்பு கொண்ட போது ராமா நீ பூத்த புன்னகை தானே, அதே புன்னகையை இன்னைக்கு எங்களுக்கும் நீ காட்டுறேன்னா அப்ப எங்க ஒத்தொத்தரையும் நீ கைப்பிடிச்சு நண்பன்னு ஏத்துக்கிறதா தானே அர்த்தம். அதனால ராமா இந்த புன்னகையை சேவிக்கும் போதெல்லாம் உள்ளத்துல ஆனந்தம் வருது. அப்போ பகவானை பாருங்க, எந்த கோவில்ல போனாலும் பெருமாள் சிரிச்சுட்டே எழுந்தருளி இருக்கார். அந்த சிரிப்பின் மூலம் என்ன சொல்றாருன்னா, வாடா நீ எனக்கு நண்பன், என்னை தேடி வந்துட்டியோ இல்லையோ, நான் உன்னை பாத்துக்கிறேன். ஆகையினால அந்த சிரிப்பை பார்க்கும் போதெல்லாம் நான் ஆனந்தப்படுகிறேன்னு சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. ஆக ஸ்லோகத்தினுடைய கருத்து என்னன்னா, ராமா உன்னை ஹனுமான் எழுந்தருளை பண்ணிட்டு சுக்ரீவன்ட்ட அழைத்து சென்றார். நீ சுக்ரீவனை பார்த்தாய், மித்ரன்கிற சூரியனின் மகனை சுக்ரீவனை மித்ரன் என்ற நண்பனாக ஆக்கி கொண்டாய். ஆக்கிய பின் அவனோடு இன்ப துன்பங்களை சமமாக பகிர்கிறேன்னு அவனுடைய சரித்திரத்தையும் கேட்டுட்டு நட்பு பூண்ட போது ராமா நீ பூத்த புன்னகை இருக்கிறதே, அதை இப்போதும் எங்களுக்கு நீ வடுவூரில் காட்டுகிறாய். இதை சேவிக்கும் போதெல்லாம் உள்ளத்துக்கு ஆனந்தம் ஏற்படுகிறது என்பது ஸ்லோகத்தின் கருத்து. இப்ப மூணு விஷயம் பார்த்துருவோம். இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ராமன் சிந்திச்சு பார்த்தானோ, நான் பையனா அப்பாவா ஆக்கிட்டேன்னு சொல்லி சிரிச்சானோ. இது பையனா அப்பாவா ஆக்கிட்டாரா? ஆமா, சுக்ரீவனுக்கு மித்ராத்மஜன்னு பேரு. மித்ரன் என்பவன் சூரியன், ஆத்மஜன்னா மகன். அப்ப மித்ர ஆத்மஜன், மித்ரன்கிற சூரியனுக்கு மகன் அவனுக்கு பேரு. ஆனா இப்ப ராமன் என்ன பண்ணிட்டான், தனக்கு ஃப்ரெண்ட் ஆக்கிட்டான். ஃப்ரெண்டுக்கு மித்ரன்னு பேரு. அப்ப மித்ர ஆத்மஜன்னு இருந்தவனை மித்ரன் என்றே ஆக்கிவிட்டேன், நண்பனாக ஆக்கிட்டேன். அதனால இப்ப என்னன்னா பையன் அப்பா மாதிரி ஆயிட்டான். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவா இல்லையா? அதனால பாரு, பையனை நான் அப்பாவா போலவே ஆக்கிட்டேன். அப்பாவும் மித்ரன், இவனும் மித்ரன். அவர் சூரியன், அதனால அவர் மித்ரன். இவன் எனக்கு நண்பன், அதனால இவன் மித்ரன். அப்ப மித்ர ஆத்மஜனை மித்ரனாக ஆக்கினேன்னு தான் மித்ரம் ச மித்ராத்மஜம். இதை நினைச்சு ராமன் புன்னகை செய்தான்.
ரெண்டாவது, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தும் செய்தி என்னன்னா, நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்ப துன்பங்களை சமமாக பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். ஏன்னா சில பேர் நாம நட்புன்னு கூட நினைப்போம், ஆனா உள்ளூரே என்ன இருக்கும்னா, அவன் கஷ்டப்பட்டானா பரவாயில்லப்பா ரொம்ப சந்தோஷமா இருந்தான், இப்போவாவது ஒரு கஷ்டம் வரட்டுமேன்னு நினைப்போம். சந்தோஷப்பட்டான்னா என்னடா இது, இவனுக்கு மட்டும் அடுத்தடுத்து நல்லது நடக்கிறது, நமக்கு நடக்கவே மாட்டேங்கிறதேன்னு நினைப்போம். அப்படி இல்லை, இன்னொருத்தருக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் நமக்கு வந்த கஷ்டமாகத்தான் கருத வேண்டும். இன்னொருத்தர் சந்தோஷப்பட்டாலும் ஆகா சந்தோஷமா இருக்காரேன்னு சொல்லி அந்த இன்பத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்பம் துன்பம்னு எது வந்தாலும் அதை நண்பர்களோ உறவினர்களோ சக மனிதர்களோ பகிர்ந்து கொண்டுதான் நாம வாழணுமே ஒழிய, ஒருத்தன் வாழ்வதை பார்த்து பொறாமைப்படுவதோ வீழ்வதை பார்த்து மகிழ்வதோ பெரிய தப்பு. அதனாலதான் இன்ப துன்பத்தை சமமா பங்கிட்டுக் கொள்வோம்னு சுக்ரீவனோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறான் ராமபிரான். இது புன்னகை உணர்த்தும் செய்தி. மூன்றாவது, இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, பெருமாளுடைய அந்த புன்னகையை பார்த்து அத்தனை பேருக்கும் ஆனந்தம் வரும். நம்ம எல்லாம் பெருமாள் நண்பனா ஏத்துனுட்டார் என்ற அந்த மகிழ்ச்சி. அப்போ இந்த புன்னகையை சேவிக்கிறவ அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி ஏற்படும். வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். நீதஸ்யாத நிஜாந்திகம் தவ விபோ வாதாத்ம ஜாதேன தம் சுக்ரீவம் நயனாகிரதः கலயதः மித்ரம் ச மித்ராத்மஜம் தத்விருத்தம் ச யதா ததம் ஸ்ருதவதோ யன்னாம மந்தஸ்மிதம் சஞ்சாத்தம் வதனாம்புஜே ததிதமிதி ஆனந்தவானஸ்மியகம் என்று சொல்வோம். பகவான் எப்போதும் நம்மை பார்த்து சிரிப்பான். அதை பார்த்தபடி நாமும் சிரித்து வாழலாம், ஆனந்தமாக இருப்போம். ஆனந்தத்தை தரும் புன்னகை இது. நன்றி, வணக்கம்.